aanmeegathagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எவ்வளவு கடன் தொகை இருந்தாலும் அதைவிட பல மடங்கு பணவரவை கொடுத்து கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக நீங்குவதற்கு ஏற்ற வேண்டிய தீபம் இது. இதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் யாரிடமாவது ஏதாவது ஒரு தொகையை கடன் வாங்கி இருப்போம். அந்த தொகையை திருப்பி அடைப்பதற்காக பல வழிகளில் முயற்சி செய்தும் நம்மால் அதை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அது சிறிய அளவில் இருக்கக்கூடிய தொகையாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் இருக்கக்கூடிய தொகையாக இருந்தாலும் சரி, இந்த கடனை முற்றிலும் நீக்க வேண்டும் என்றால் நம்முடைய பண வரவு என்பது அதிகரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடனை நம்மால் அடைக்க முடியும். பிறரிடம் இருந்து கடன் வாங்கி ஒரு கடனை அடைப்பது என்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். அப்படி கடனை அடைப்பதற்கு பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு தீபத்தை இந்த தீபத்தை பற்றி தான் இந்த ஆன்மீகம் குறித்த பரி பதிவில் நாம் பார்க்க போகிறோம். தீப வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான வழிபாடாக திகழ்கிறது. தீபம் ஏற்றினால்தான் வழிபாடு செய்ய முடியும். எந்த ஒரு வழிபாட்டையும் தீபம் ஏற்றாமல் செய்யவே முடியாது. அந்த அளவிற்கு தீபத்திற்கு முக்கியத்துவம் இருக்கிறது. வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காகவும் பிரச்சனைகள் தீர்வதற்காகவும் பல விதங்களில் பல தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யும் பழக்கம் நம்மிடம் அதிக அளவிலேயே இருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய கடன் பிரச்சனை தீரவும் பண வரவை அதிகரிக்கவும் செய்யக்கூடிய தீபத்தை பற்றி பார்ப்போம். இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் தான் ஏற்ற வேண்டும். மற்ற நாட்களில் ஏற்றக்கூடாது. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து நண்பகல் பன்னெண்டு மணிக்குள் ஏற்ற வேண்டும். அப்படி தீபம் ஏற்றும் வரை எதுவும் சாப்பிடக்கூடாது. யார் ஒருவர் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள்தான் தொடர்ச்சியாக இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். வேறு யாரும் ஏற்றக்கூடாது. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு வீட்டு பூஜை அறையில் ஒரு மனை பலகையை போட்டுக்கொள்ளுங்கள். மனை பலகை இல்லாதவர்கள் ஒரு சிவப்பு நிற துணியை விரித்து கொள்ளலாம். சிவப்பு நிற துணியும் இல்லை என்பவர்கள் ஒரு பேப்பரை விரித்து கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்பொழுது அந்த மனை பலகைக்கு மேல் ஒரு முக்கோணத்தை வரைய வேண்டும். இந்த முக்கோணத்தை நாம் வரையும் போது பச்சரிசி மாவினால் தான் வரைய வேண்டும். சாதாரண கோல மாவினால் போடக்கூடாது. பிறகு இந்த முக்கோணத்திற்குள் கல்லுப்பை முழுவதுமாக நிரப்ப வேண்டும். இப்படி நிரப்பி முடித்த பிறகு அந்த முக்கோணத்திற்குள் மூன்று பக்கங்களிலும் இந்த மந்திரத்தை எழுத வேண்டும்.
ஓம் கார்த்த வீர்யார்ஜுனாய நமக. பிறகு அந்த முக்கோணத்தின் மூன்று முனைகளிலும் ஏதாவது ஒரு பூவை வைக்க வேண்டும். பிறகு அந்த முக்கோணத்தின் நடுப்பகுதியில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதற்குள் சிவப்பு அட்சதையை போட வேண்டும். அந்த அட்சதைக்கு மேல் மறுபடியும் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் கடுகு எண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற பஞ்சுத்திரிகள் இரண்டை ஒன்றாக இணைத்து போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் எரிய வேண்டும். இந்த தீபம் எரிந்து முடிந்த பிறகு இதில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, அட்சதை மலர்கள் போன்றவற்றை எடுத்து கால் படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். ஓடுகின்ற நீர் இருக்கும் பட்சத்தில் அதிலும் போடலாம். பிறகு கீழ்வரும் இந்த மந்திரத்தை ஒரு லட்சத்தி எட்டு முறை கூற வேண்டும். ஒரே நாளில் கூற முடியாது. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் எத்தனை எத்தனை முறை கூறினால் எவ்வளவு நாட்களில் முடிக்க முடியும் என்று நீங்களே கணக்கு வைத்துக்கொண்டு கூற வேண்டும். இந்த மந்திரத்தை நாம் அப்படி ஒரு லட்சத்தி எட்டு முறை கூறிவிட்டோம் என்றால் நம்முடைய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது. மந்திரம் என்னன்னு சொல்கிறேன், அதாவது ஜெபிக்க வேண்டிய மந்திரம் என்னன்னு சொல்கிறேன். சுமந்து சுமந்து நீ கார்த்த வீர்யார்ஜுனாய நமக. செவ்வாய்க்கிழமை செய்வதாக இருந்தால் தொடர்ச்சியாக பதினாறு செவ்வாய்க்கிழமையும், ஞாயிற்றுக்கிழமை செய்வதாக இருந்தால் தொடர்ச்சியாக பதினாறு ஞாயிற்றுக்கிழமையும் தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்குவதற்குரிய பணவரவு ஏற்படும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.